ஆண்டாளின் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஐந்து உருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் உருத்தி மகனாய் ஒழித்து வளர தரிகிலா நாகி தான் தீங்கு நினைந்த கருத்தைப் பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் வெறுப்பெண்ண நின்ற நெடுமாடே உன்னை அரித்தித்து வந்தோம் பறைதருதி ஆகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமுன் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் பொருள் தேவையின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே அன்று இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர்வதற்காக சென்றவனே அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத உன்னை அழிக்க வேண்டுமென்று நினைத்தான் அந்த கருத்து அழியும் வகையில் அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களை உடைய உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம் அந்த அருளை தந்தாயானால் உனது விரும்பத்தக்க செல்வச் சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம் உனது பெருமையை பாடுவதால் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம்